ஷாரிக் அவருடைய பயோகிராஃபி தான் இப்போ இந்த வீட்டில் பார்க்க போகிறோம். இவரை நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன்டா பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான பிக் பாஸ் சீசன் 2ல் கலந்துக்கிட்டாரு. பிக் பாஸ் அல்டிமேட், ஜோடி நம்பர் 1 இந்த நிகழ்ச்சியிலெல்லாம் இவர் கலந்துக்கிட்டாரு. இவர் எதுக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இவர் எல்லாருமே பார்க்குறவங்களாம் இவர் என்ன ரகுவரன் அவருடைய பையன் அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா நடிகர் ரகுவரன் மாதிரி அவர் இருக்கனால அவருடைய பையன் நினச்சிக்கிட்டாங்க. கிடையாதுங்க, நடிகர் ரியாஸ்கான் உமா ரியாஸ் உங்களுடைய பையன் தான் சாரிகாசன். ரியாஸ்கானை நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ் சினிமாவில் வில்லன் நடிகராக நடிச்சுக்கிட்டு இருக்கவர் தான். இவர் தமிழை தாண்டி மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என பல மொழி படங்களில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ரியாஸ்கான் அவர்கள் நடிகை கமலா ஹாமேஸின் மகளான உமாவை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. ரியாஸ்கான் முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவர், உமா ஹிந்து மதத்தை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க வீட்டில் எதிர்ப்பு தெரிவித்தாலும் ரியாஸ்கான் விடாமல் உமாவை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இப்போ தற்சமயம் உமாவுடைய அம்மாவும் இவங்க கூட தான் இருக்காங்க. நடிகை கமலா காமேஸ் சம்சாரம் மின்சாரம் படத்தில் ரகுவனோட அம்மாவும் நடிச்சிருந்தாங்க. இதனால் தன்னுடைய பேரனை எல்லாரும் பார்க்குறப்ப ரகுவரன் மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கும் மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குமா. ஏன்னா அந்த படத்தில் ரகுவரனோட அம்மா கேரக்டரில் இவங்க நடிச்சிருந்தாங்க. ரியாஸ்கான் உமா ரியாஸ் இந்த தம்பதியினருக்கு சாரிகாசன், சமரத்காசன் என 2 மகன்கள் இருக்காங்க. தற்சமயக்கும் சாரிகாசனுக்கு தான் திருமணம். இதுதான்ப்பா சோசியல் மீடியாவில் வைரலாகி வருது. உமா ரியாஸ் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன்னுடைய மருமகளை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது சாரிகாசன் திருமணம் பண்ணிக்க போகிற பொண்ணோட பேர் மரியம் ஜெனிஃபர் அப்படின்னும் இவங்களுக்கு நாளைக்கு திருமணம் நடக்க இருக்குது. இவங்களுடைய திருமணத்தில் நெருங்கிய உறவினர் நண்பர்கள் மட்டுமே கலந்துக்குவாங்க அப்படின்னும், அதாவது இவங்களுடைய திருமணம் 2 முறை இப்படி நடக்குமா? ஏண்டா உமா ரியாஸ் முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவங்க, மரியம் ஜெனிஃபர் ஹிந்து மதத்தை சேர்ந்தவங்க. அதனால் 2 முறை இப்படி இவங்களுக்கு திருமணம் நடக்க இருக்கு அப்படின்னு உமா ரியாஸ் அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சொல்லியிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் பலரும் சாரிகாசன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. சாரிகாசன் அம்மா உமா ரியாஸ் அவர்கள் நடிகை தான். மௌனகுரு திரைப்படத்தில் வில்லிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சி சீசன் 1ல் ஒன் ஆஃப் the கண்டஸ்டாக கலந்துக்கிட்டு அதில் செகண்ட் ரன்னரப்பாவா இவங்க வந்தாங்க. அம்மா அப்பா ரெண்டு பேருமே நடிகர்களாக இருந்தாலும் தன்னோட பையனையும் ஒரு ஹீரோவாக்கி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பெரிய கனவாகவே இருந்துச்சு. ஆனால் அவங்களுடைய கனவு கனவாகவே போச்சு. ஏன்டா சாரிகாசன் அவர்கள் நடித்த படங்கள் எல்லாமே வில்லனாக தான் நடிச்சிருந்தாரு. சாரிகாசன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் இருக்க வரையும் நடிகை மும்தாஜ் அவர்கள் நான் இவருக்கு அம்மாவாக இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த நிகழ்ச்சி முடிய வரையும் ஒரு அம்மாவாகவே நடந்துக்கிட்டாங்க. சாரிகாசன் அவர்களுக்கு வெற்றி கிடைச்ச நிகழ்ச்சி அப்படின்னா ஜோடி நம்பர் 1 தான். அதாவது இந்த நிகழ்ச்சியில் அனிதா சம்பந்த் இவரும் ஜோடியா ஒன் ஆஃப் the கண்டஸ்டாக கலந்துக்கிட்டாங்க. இப்படியெல்லாம் டான்ஸ் ஆட முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேருமே நாங்கள் தான் அதில் டைட்டில் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த நிகழ்ச்சியில் இவங்க தான் டைட்டில் வின் பண்ணியிருந்தாங்க. சாரிகாசன் அவர்களுக்கு ஆகஸ்ட் 8ஆம் தேதி திருமணம் நடக்க இருக்கிற நிலையில் அவங்களுடைய அம்மா உமாரியாசியை தன்னுடைய மருமகளையும் சோசியல் மீடியாவில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது திருமணத்துக்கு முந்தி நடக்கக்கூடிய ஹெல்த்தி ஃபங்க்ஷன், மெஹந்தி ஃபங்க்ஷன்லாம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஹெல்த்தி ஃபங்க்ஷனில் சாரிகாசன் அவர்கள் தன்னுடைய வருங்கால மனைவியான மரியம் ஜெனிஃபர்களுக்கு கிஸ் கொடுத்துருக்காரு. அந்த ஒரு ஃபோட்டோ தான் இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகி வருது.
ஷாரிக் அவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.